மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பெற்றோர்களுக்கு இருக்கிற இன்னொரு தலைவலியை பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். பிள்ளைகள் வந்து எதிர்த்து பேசுறது அல்லது வாய்க்கு வாய் காட்டுறது இப்படியான விஷயங்களை நாங்க எல்லாருமே பெற்றோர்கள் வந்து ஒரு இடத்துல அவதானித்திருப்போம் இல்லையா? இது பேரண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஒரு எரிச்சல் ஊற்ற விஷயமாகவோ அல்லது குழந்தைகள் வந்து நம்மள ரெஸ்பெக்ட் பண்றாங்க இல்ல மரியாதை இல்லாம பேசுறாங்க இப்படி எல்லாம் இருக்கும் இல்லையா? சோ இந்த வீடியோ மூலம் நாங்க பார்க்க போறது இந்த குழந்தைகள் ஏன் இந்த எதிர்த்து பேசுறது அல்லது வாய்க்கு வாய் காட்டுற இயல்புகளை ஏன் வெளிக்காட்டுறாங்க, இதற்கு பின்னால் இருக்கிற உளவியல் என்ன, இதை உங்களோட குழந்தைகள்ட்ட இருந்து நீங்க மாற்றணும் அப்படின்னா என்ன செய்யணும்? சோ இதை பற்றின ஒரு முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். நாங்க முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து இந்த குழந்தைகள் எதிர்த்து பேசுற வாய் பேசுறது அப்படிங்கிறது வந்து எப்பவுமே இது டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ற ஒரு பிஹேவியராகத்தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை. குழந்தைகள் அவங்களோட அடக்கப்பட்ட இமோஷன்ஸை, வெளிக்காட்டப்படாத உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாகத்தான் இதை எடுத்துக்கொள்ளுவாங்க. பொதுவாகவே எந்த நேரம் எங்களோட பிள்ளைகள் எங்களை எதிர்த்து பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா தான் கோபமாக இருக்கிறப்போ அல்லது ஏதோ ஒரு தாக்கம் தனக்கு ஏதோ நடந்த அந்த கோவத்தை வெளிப்படுற நேரம் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை வெளிக்காட்டுறதான் வாய்க்கு வாய் பேசுறதை நாங்க பார்த்திருப்போம். ஸோ இதுல முதலாவது காரணம் வந்து இந்த பிள்ளைகள் இந்த டெஸ்டிங் பவுண்டரிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குழந்தைகள் வளர வளர அவங்களுக்குண்டு ஒரு சுயாதீனமாக ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த இண்டிபெண்டன்ஸை பேரண்ட்ஸ் நாங்க கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா இது வரைக்கும் நம்மளோட பிள்ளைகள் வந்து நம்ம கொடுக்குற உடுப்பை உடுத்தாங்க, நம்ம சொல்ற மாதிரி எல்லாம் சாப்பிட்டாங்க, நம்ம கூட்டிட்டு போற நேரம் கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிருப்போம். ஸோ இதே பழக்கத்தை எங்களோட குழந்தைகள் ஒரு 7-8 வயசாகிற நேரமே நாங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா நாங்க எங்களோட பிள்ளைகளை குழந்தைகளாகத்தான் பார்க்க ஆரம்பிப்போம். ஆனா இந்த 7-8 வயது ஆகிற நேரம் இந்த குழந்தைகள் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு தனி ஆள், நான் ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், எனக்குண்டு ஒரு இண்டிபெண்டன்ஸ் தேவை அப்படிங்கிறத குழந்தைகள் உணர ஆரம்பிப்பாங்க. இந்த நேரம் இந்த ஆட்டோனமியை பிள்ளைகள் உணர்ற நேரம் அவங்க வந்து பேரண்ட்ஸோட ஒரு பவுண்டரியை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஓகே, இதை நான் எதிர்த்து பேசி பார்க்கிறேனே, என்னால முடியாதுன்னு சொல்லி பார்க்கிறேனே, அல்லது நான் இதைத்தான் செய்ய போறேன்னு சொல்லி பார்க்கிறேன்னு என்ன நடக்கும்? ஸோ இப்படி உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக உங்களோட பிள்ளைகள் உங்களை எதிர்த்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்த காரணம் தான், நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட பிள்ளைகளோட உணர்வுகளை நீங்க மதிக்கலண்டா, நீங்க உங்களோட பிள்ளைகளோட ஒப்பீனியனை பத்தி கேட்கலன்னு சொன்னா அந்த விஷயத்துல உங்களோட பிள்ளைகள் எதிர்த்து பேச ஆரம்பிப்பாங்க. நம்ம ஒரு சின்ன குழந்தையாக இருந்தா கூட அதற்கேற்ற சில ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்கறதும் அதோட உணர்வுகள் அதோட ஒப்பீனியனை அந்த இடத்துல எடுத்துக்கொள்றது முக்கியமாக இருக்கும். பெரிய விஷயங்கள் இல்லை, நீங்க ஒரு 7 வயது பிள்ளைகிட்ட போய் நீங்க எங்க வீடு வாங்க போறோம் அப்படிங்கிறத பத்தி கேட்க தேவையில்லை. பட் நாங்க போற நேரம் எந்த உடுப்பை போடுவோம் அப்படிங்கிறதையாவது உங்களோட பிள்ளைகிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம் இல்லையா? சோ இப்படியான விஷயங்கள் எதுவுமே நீங்க உங்களோட குழந்தைக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்காத நேரம் தன்னோட கருத்துக்களுக்கு எந்த இடத்துல மரியாதை இல்லையோ அல்லது உங்களோட பிள்ளை ஒரு கருத்தை முன்வைக்கிற நேரம் இதுல நீ என்ன பேசுற, நீ சின்ன பிள்ளை தானே, உனக்கு இதெல்லாம் தேவையில்ல போ, இப்படி நீங்க எப்பவுமே சொல்ற ஒரு பேரண்டாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வளர்ற குழந்தை வந்து உங்களை எதிர்த்து பேச ஆரம்பிக்கும். ஸோ நீங்க கவனிக்கணும், உங்களோட பிள்ளைகள் உங்களை எதிர்த்து பேசுறாங்க அல்லது வாய் காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க வீட்டுல இப்படியான ஒரு பிராக்டிஸை கொண்டு வரீங்களா? உங்களோட பிள்ளை ஏதாவது சொல்ல வார நேரமே அதோட உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்காம அந்த பிள்ளையோட பேச்சை தட்டி கழிக்கிறீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக யோசிக்கணும். அடுத்த காரணம் தான் குழந்தைகளுக்கு தன்னோட உணர்வுகள் எது அப்படிங்கிறத பத்தின ஒரு புரிதல் இல்லாம இருக்கிறது. நான் எப்பவுமே என்னோட வீடியோஸ்ல சொல்லுவேன், குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே அவங்களோட உணர்வுகளை சரியான வேர்ட்ஸ் கொண்டு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி. பிள்ளை அழுகுதுன்னா அதற்கு பின்னால் இருக்கிற உணர்வு வந்து கவலை, சேடாக இருக்கிறது. சிரிக்குதுன்னா சந்தோஷமாக இருக்கிறீங்களா அல்லது ஏமாற்றமாக ஃபீல் பண்றீங்களா, ஆச்சரியப்படுறீங்களா, இப்படி அந்த சரியான உணர்வுகளை சொல்லி கொடுக்கிற நேரம் பிள்ளைகளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. அதை பற்றின ஒரு தெளிவு இல்லாத பிள்ளைகள் ஒரு 7-8 வயதாகிற நேரம் அல்லது டீனேஜ் ஆகிற நேரம் தன்னோட உணர்வை எப்படி வெளிப்படுத்துறேன்னு தெரியாது. பேரண்ட்ஸ்ட வந்து எனக்கு இப்படி ஒன்று நடந்தது, எனக்கு கோவம் வருது, இப்படி ஒன்று நடந்தது, எனக்கு கவலையா இருக்கு, எனக்கு ஏமாற்றமா போயிட்டு, இப்படியான விஷயங்களை வெளிக்காட்ட தெரியாத பிள்ளைகள் எதிர்த்து பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே அந்த இமோஷன்ஸை சரியா சொல்லி கொடுக்கறது வந்து இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது குழந்தைகள் நம்மளை பார்த்து, பெரியவங்களை பார்த்து மாடல் பண்றது. நாம எப்பவுமே வீட்டுல ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிறோமா, எதிர்த்து பேசிட்டே இருக்கிறோமா, சண்டை போட்டுட்டு இருக்கோமா, அல்லது பெரியவங்களுக்கு நாங்க மரியாதை கொடுக்காம பேசுறோமா, இதை பார்த்து வளர்ற குழந்தைகள் இதுதான் சரி, இப்படித்தான் பேசணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் வாய்க்கு வாய் பேச ஆரம்பிப்பாங்க. அல்லது வந்து டிவி ப்ரோக்ராம் பாக்குறாங்களா, அடல்ட் கண்டென்ட் பாக்குறாங்களா, அதாவது பெரிய திரைப்படங்கள், சின்ன பிள்ளைகள் திரைப்படங்கள் பாக்குறது, அதுல வந்து காமெடி சீன்ஸ்ல கூட எதிர்த்து பேசுவாங்க, பாடி ஷேம் பண்ணுவாங்க, வாய்க்கு வாய் பேசுவாங்க. இப்படியான விஷயங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறாங்களா உங்களோட குழந்தைகள், இப்படி ஸ்கிரீன் டைம்ல என்ன பாக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இதுல ஒரு தாக்கத்தை செலுத்தும். அது மட்டும் இல்லாம இந்த அட்டென்ஷன் சீக்கிங் பிஹேவியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிள்ளைகளுக்கு வந்து நாம ஒழுங்கான ஒரு அட்டென்ஷன், ஒரு கவனத்தை கொடுக்கல அப்படின்னா பிள்ளைகள் உணர ஆரம்பிப்பாங்க. நம்ம வாய்க்கு வாய் பேசுற நேரம் அல்லது எதிர்த்து பேசுற நேரம் நம்மளை கவனிக்கிறாங்க, வாயை மூடுன்னு சொல்றாங்க, அல்லது நமக்கு திட்ட வாராங்க, அடிக்க வாராங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் நம்மளை பக்கமா ஒரு கவனத்தை ஈர்க்குது. ஸோ கவனமே இல்லாம இருக்கிறத விட இப்படி நெகட்டிவான ஒரு அட்டென்ஷன் எடுத்துக்கொள்றது போதுமாக இருக்கும். இப்படி பிள்ளை உணர்ற நேரம் கூட வாய்க்கு வாய் பேச ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட பிள்ளைகள் எப்பவுமே எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னா உங்களுக்கும் குழந்தைக்குமான பாண்ட் எப்படி இருக்கு, நீங்க உங்களோட பிள்ளைக்கு போதிய அளவு கவனம் கொடுக்குறீங்களா, அவங்க பேச வர நேரம் நீங்க காது கொடுத்து கேட்குறீங்களா, அல்லது நீங்க மொபைல் பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்படியான விஷயங்களையும் கொஞ்சம் நீங்க யோசிச்சு பார்க்கலாம். சரி, இப்போ உங்களோட குழந்தைகள் வந்து உங்களை எதிர்த்து பேசுறாங்களா, வாய்க்கு வாய் காட்டுறாங்களா, இவங்களுக்கு நாங்க என்ன செய்யணும், எப்படியான யுக்திகளை கையாளுறது மூலமா இந்த பழக்கத்தை மாற்றலாம் அப்படின்னு கேட்டா அதற்கு சில யுக்திகள் இருக்கு. முதலாவதா வந்து நீங்க சரியான பவுண்டரிஸை செட் பண்றது. பிள்ளைகள் எதிர்த்து பேசுற நேரம் நீங்களும் கத்தாம அல்லது பனிஷ் பண்ணாம திட்டாம நீங்க வந்து ஆறுதலா காமாக சொல்லலாம்.
இது நாங்க செய்யறது இல்லை, இந்த மாதிரி நாங்க பேசுறது இல்ல, பேரண்ட்ஸ்ட்டு நம்ம இப்படி பேசுறது இல்ல, வளர்ந்தோட்ட நாங்க இப்படி பேசுறது இல்ல, இப்படியான விஷயங்களை நீங்க காமாகவே சொல்லலாம். நீங்க திட்டுறதோ அல்லது பனிஷ் பண்றதோ அடிக்கிறதோ வந்து அந்த பிஹேவியரை இன்னும் ஒரு கட்டத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு எஸ்கலேட் பண்ணும். ஸோ இதை தவிர்த்து கொண்டு நாம காமாக பிள்ளைகள்கிட்ட அந்த பவுண்டரிஸை சொல்லி வளர்க்கிறது முக்கியமாக இருக்கும். நாங்க இந்த மாதிரி பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லி சில பேர் சில குழந்தைகள் சொல்றதை பார்த்திருப்போம், வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பேசுறாங்களே, மத்தவங்க எல்லாம் இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சந்தர்ப்பத்துல கூட நீங்க சொல்லலாம், we don't talk like that, நம்ம வந்து இப்படி பேசுறது இல்ல, நம்மளோட வீட்டுல இப்படி பேசுறது இல்ல, இப்படியான பவுண்டரிஸை வந்து நீங்க கொடுக்கலாம். அடுத்ததான் நீங்க மாடல் பண்றது. நீங்க ஏற்கனவே வீட்டுல ஆர்கியூ பண்ணக்கூடியவங்களாக இருக்கிறீங்களா, உங்களோட பேரண்ட்ஸ்ட்டு நீங்க எதிர்த்து பேசுறீங்களா, அல்லது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போடுற நேரம் ஆளுக்காள் வந்து வாய்க்கு வாய் காட்டுறீங்களா, இப்படியான பிஹேவியர்ஸ் இருந்தா அதை நீங்க மாத்திக்கொள்ளணும். ஸோ உங்கள ஒரு மாற்றத்தை குழந்தைகள் காண்ற நேரம் இந்த பழக்கம் சரியில்லை, அதனாலதான் நம்மளோட பேரண்ட்ஸ் மாத்தி கொண்டாங்க, ஸோ நாங்களும் மாத்திக்கொள்ளணும் அப்படிங்கிறத பிள்ளைகள் தெரிந்து கொள்ளுவாங்க. அடுத்தது இந்த பிள்ளைகளோட வயதிற்கு மீறின கண்டென்ட், திரைப்படங்களாக இருக்கட்டும் அல்லது நகைச்சுவை காட்சிகள், இதை உங்களோட குழந்தைகள் பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா இதை வந்து தவிர்த்து கொள்ளணும். பிள்ளைகளோட வயதிற்கு ஏற்ற கண்டென்ட்டை எங்களோட குழந்தைகள் பாக்குறது நாங்க ஊக்குவிக்கலாம். அடுத்ததுதான் பிள்ளைகள் சொல்ல வரதை காது கொடுத்து கேட்கறது, ஆக்டிவ் லிஸ்னிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா. பிள்ளைகளை நாங்க அவங்க பேசுறத நாங்க பக்கத்துல இருக்கிறது வேற, ஆனா அதற்கு நாங்க ரெஸ்பாண்ட் பண்ணி கேட்கறது வேற. உங்களோட குழந்தைகள் ஏதோ ஒரு உணர்வை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த உணர்வு, அந்த விஷயம் நமக்கு நடந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எம்பத்தைஸ் பண்ணி எங்களோட குழந்தைகளோட நாங்க பேசணும். ஸோ உங்களோட பிள்ளைகள் நம்மளோட ஏதாவது ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கிற ஃபீலிங்ஸ், இமோஷன்ஸ் என்னங்கிறத பத்தியும் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத கேட்டு நாங்க ரெஸ்பாண்ட் பண்ணணும். சில பேரண்ட்ஸ் பார்த்திருப்போம், பிள்ளைகள் பேசுற நேரமே அதற்கு நாங்க ஐடியா கொடுக்க ஆரம்பிப்போம் அல்லது திட்ட ஆரம்பிப்போம். பிள்ளை வந்து யாரோ ஒரு ஆள் ஸ்கூல்ல வந்து அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா நீயும் அப்படித்தான் செய்திருப்பாய் அப்படின்னு சொல்ற பேரண்ட்ஸை பார்த்திருப்போம். அல்லது எதற்கெடுத்தாலும் அட்வைஸ் பண்ற பேரண்ட்ஸை பார்த்திருப்போம். ஸோ ஒரு பிள்ளை சொல்ல வார நேரம் நீங்களும் திருப்பி திருப்பி ஏதோ பேசுறீங்கன்னா இதுதான் சரியான பிஹேவியர்னு பிள்ளை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். அதை விடுத்து நாங்க பேரண்ட்ஸ் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் சொல்றத காது கொடுத்து அமைதியாக கேட்கிற நேரம், ஒருத்தர் பேசுற நேரம் அமைதியாக கேட்கணும் அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ இதையும் வந்து நாங்க மெயின்டைன் பண்ணணும். ஸோ இப்படியான விஷயங்களை நாங்க தொடர்ச்சியாக செய்யறது மூலம் இந்த பிள்ளைகள் எங்களை எதிர்த்து பேசுறது அல்லது வாய் காட்டுறது அப்படிங்கிற பிஹேவியரை எங்களோட குழந்தைகள்கிட்ட இருந்து மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்றது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலம் மீண்டும் மற்றொரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.